ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியன் வந்து கடக ராசியில் வந்து உக்காந்துருக்கிறாரு. கடக ராசியில் சூரியன் வந்து உக்காந்ததுனால உங்களோட ராசிகளுக்கு தலையெழுத்து மாறப்போகுது. ஸோ என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சொல்லிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவே என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த நான்காவது மாதம் இருக்குல்ல, ஆடி மாதம், இது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய அற்புதமான மாதம். ஸோ தெய்வ சக்தி நிறைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான மாதத்தில் கிரகநிலைகளால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து நடக்கும். அதில் ஒன்று தான் சூரியனுடைய இது. அதனால் அசரீரி வாக்கு மூலிமா உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் ஸ்பெஷலே வந்து வெள்ளிக்கிழமை தான். அந்த வெள்ளிக்கிழமை அம்மனுடைய மனதை குளிர வைத்து அருளாசியை முழுமையாக பெறுவதற்கு அம்மனுக்கு உகந்த ஒரு பரிகார பூஜையை செய்யணும். அதை எப்படி செய்யணுங்கிறத உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு முதல்ல வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மனை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்திருந்தாலும் கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வீட்டில் முக்கியமாக செய்ய வேண்டிய பூஜை முறைகள் இருக்குது. அதெல்லாம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த முறைப்படி நம்மளுடைய வீட்டில் ஆடி மாத வெள்ளிக்கிழமை பூஜை நிறைவு செய்தால் அம்பாளுடைய மனம் முழுமையாக குளிர்ந்து வேண்டிய வரத்தை உடனே நமக்கு கொடுத்து விடுவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். வெள்ளிக்கிழமை மாலையில் நம்மளுடைய வீட்டில் பூஜை செய்வதற்கு முதல்ல இறைவனுடைய திருவுருவப் படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்திடணும். அப்புறம் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டுறணும். கட்டாயம் ஒரு நெய் தீபம் இருக்க வேண்டும். குத்து விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஐந்து திரிகள் போட்டு தீபம் ஏற்றிடணும். அப்புறம் ஒரு மஞ்சள் நிற புடவை, ரவிக்க துணி, குழந்தைகள் அணிந்து கொள்வது போல் மஞ்சள் நிற பாவாடை, சட்டை, ரிப்பன், குங்குமம், மஞ்சள், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, பூ, பழம் இவைகள் அனைத்தையும் ஒரு தாம்பூல தட்டில் வைத்து தயார் செய்து கொள்ளணும். அதையும் அம்மனுக்கு வைத்து படைக்க வேண்டும். அம்மனுக்கு நெய்வேத்தியமாக ஏலக்காய் போட்டு பால் பாயாசம் செய்யணும், அல்லது ரவா கேசரி செய்யணும், இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்யணும். இது உங்களோட சௌகரியம். நெய்வேத்தியத்தை அம்மனுக்கு படைத்து விடுங்க. அதன் பின்பு அம்மன் போற்றிகள் தெரிந்தால் நூற்றி எட்டு அம்மன் போற்றிகளை உச்சரித்து குங்கும அர்ச்சனை செய்யணும். அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகசாமம் இவைகளை ஒழிக்க செய்து மலர்களால் அர்ச்சனை செய்யணும். அடுத்தபடியாக உங்கள் வீட்டு வழக்கப்படி தேங்காய் உடைத்து தீபாராதனை காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளணும். உங்களுடைய பூஜை நிறைவான பின்பு தாம்பூலத்தட்டில் வைத்திருக்கக்கூடிய அந்த பொருட்களோடு அம்மனுக்கு பிரசாதமாக படைத்த நெய்வேத்தியத்தை வைத்து யாருக்காவது ஒருவருக்கு தானம் கொடுக்கணும். அது ஒரு சுமங்கலி பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது சிறு வயதில் இருக்கக்கூடிய கன்னி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த பூஜை மட்டும் மனநிறைவோடு செய்து பாருங்க. உங்கள் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதற்கான தீர்வு கட்டாயம் கிடைக்கும். இந்த தினத்துல அம்பாளை வேண்டிக் கொண்டு செய்யக்கூடிய மங்கள பொருட்கள் தானும் நமக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தையும் தேடித்தரும் என்று சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மஞ்சள், குங்குமம், உப்பு, ஏலக்காய், வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ இந்த பொருட்களில் ஏதாவது ஒன்றை புதிதாக காசு கொடுத்து வாங்குவது இந்த நாளில் மிகவும் நல்லது. அப்புறம் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று சொல்வாங்க. அதனால் இந்த தினம் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்தால் அந்த அம்மன் மனம் குளிர்ந்து உங்களுக்கான ஆசையை பரிபூர்ணமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழங்குவாங்க. ஸோ அதனால் இந்த நாளில் அதையும் வந்து ட்ரை பண்ணுங்க. ஸோ இல்ல இதெல்லாம் தாங்க ஆடியுடைய ஸ்பெஷலு. ஸோ ஆடியுடைய ஸ்பெஷலாக ஆடியில் செய்ய வேண்டிய விஷயத்தை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கண்டிப்பாக இந்த நாளில் இதெல்லாம் வந்து செய்திடுங்க. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு துலாம் ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மூணு நாலு பாதங்களை பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். நினைத்ததை சாதிக்கக்கூடிய வரை முயற்சியை கைவிடாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சுழற்றி அடிக்கக்கூடிய சூரியனால் ஆடி மாதம் முன்னேற்றமானதாக இருக்கும். தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் வந்து ஜூலை முப்பது வரை லாபஸ்தானத்தில் ஞான மோட்சகாரகனோடு இணைந்து சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். விற்பனை அதிகரிக்கும். வருமானம் உயரும். சிலருக்கு இழுப்பறியாக இருந்த ஒப்பந்தம் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஜூலை முப்பது முதல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் வந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரித்து செலவுகளை உண்டாக்கினாலும் மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கேது வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருவாயில் தடை இருக்காது.
தட்டுப்பாடு இல்லாமல் கையில் பணம் பொருளோ, நினைத்த வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உங்களுக்கு லாபாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் வெற்றியாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். அப்புறம் பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வியாபார தொழிலை விரிவு செய்வீங்க. சிலருக்கு மாதத்தின் பிற்பகுதியில் புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். விவசாயிகள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சி லாபம் தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. முன்னேற்ற பாதையில் நடைபெறக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நன்மையாக இருக்கும். யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு குருவின் பார்வை கிடைப்பதால் உங்கள் கனவுகள் நினைவாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். வெளிநாடு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு நீண்ட காலமாக எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட வழக்குகள் சாதகமாகும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெரியோருடைய ஆதரவு கிடைக்கும். பாகிஸ்தான குருவரவை அதிகரிப்பார். நீண்ட நாள் கனவுகள் நனவாக்குவார். வேலை, திருமண, குழந்தை பாக்கிய, வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி என கனவுகள் நனவாகும். சமூகத்தில் அந்தஸ்து மரியாதை கூடும். உடல் பாதிப்பு விலகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். ஆகஸ்ட் எட்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபார தொழிலுக்காக கேட்டிருந்த பணம் வரும். அரசு வழியில எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்த சங்கடங்கள், குழப்பங்கள் விலகும். பொருளாதார நிலை உயரும். நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாமல் இருந்த குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றுவீங்க. உறவுகள் மத்தியில் செல்வாக்கு உயரும். செலவுக்கேற்ற வரவு வரும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வீங்க. எதிர்காலம் பற்றிய அக்கறை உண்டாகும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு விஷாக ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறருக்கு வழிகாட்டியாகவும் சமூகத்தில் அந்தஸ்து மிக்கராகவும் வாழக்கூடியவங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமானதாக இருக்கும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். அலட்சியமாக உங்களை பார்த்தவர்களும் ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய நிலையினை ஏற்படுத்துவார். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வசதி வாய்ப்பு கூடும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதரர்கள் ஒத்துழைப்பால் முயற்சி வெற்றியாகும். லாபஸ்தானம் பலம் அடையிறதுனால பொருளாதார நிலை உயரும். பிறருக்கு உதவி செய்திடக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை மாறும். ஆகஸ்ட் எட்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சி வெற்றியாகும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வாங்க நினைத்த சொத்தை வாங்குவீங்க.
பழைய கடன்கள் அடைத்து நிம்மதி வந்து அடைவீங்க. வேலைக்காக வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதிர்ஷ்டக்காரர்களுடைய சஞ்சார சாதகமாக இருப்பதால் பணவரவில் இருந்த தடை விலகும். பொன் பொருள் சேரும். வியாபாரிகளுக்கு பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுடைய நிலை உயரும். சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். விவசாயிகளுக்கு நெருக்கடி நீங்கும். எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். ஸோ உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த ஆடியில் என்ன பலன் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலன் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.